ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூன் 11, 2025. இன்றைய முரளியின் வரதானம், ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்த்துவதற்கான பாவனையுடன் மதிப்பளிக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆகுக அப்படின்னு வரதானம் வந்திருக்கு. ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்ந்த பாவனை, அதாவது உயர்த்துவதற்கான பாவனை மற்றும் முன்னேற்றுவதற்கான பாவனை வைக்க வேண்டும். இதுதான் சுப சிந்தனையாளர் ஆவதாகும். சுபமான உள்ளுணர்வு சுப சிந்தனையாளர் ஸ்திதியின் மூலம் அவர்களுடைய அவகுணங்களை மாற்றிவிட வேண்டும். அவர்களுடைய பலகீனங்களை தன்னுடைய பலகீனம் என உணர்ந்து அதனை பரப்பவோ வர்ணனை செய்யவோ கூடாது. அதை தங்களுக்குள் உள்ளடக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் அவர்களுக்கு மதிப்பளிப்பதாகும். பெரிய விஷயத்தை சிறிய விஷயமாக ஆக்குவது, மனசோர்வு அடைந்தவர்களை சக்திவானாக மாற்றுவது, அவர்களுடைய சகவாசத்தின் நிறத்தில் வராமல் இருப்பது, அவர்களை ஊக்க உற்சாகத்தில் கொண்டு வருவது, இதுதான் அவர்களுக்கு மதிப்பளிப்பதாகும். இப்படிப்பட்டவர்கள்தான் சுப சிந்தனையாளர்கள் அப்படின்னு பாபா சூப்பராக வரதானம் கொடுத்துருக்காங்க. நாம் நம்மளுடைய சுபமான உள்ளுணர்வு மூலமாக, அந்த சுப சிந்தனையாளர் ஸ்திதியின் மூலமாக, அந்த மனோநிலை மூலமாக என்ன செய்யணுமா? அவங்களுடைய பலகீனங்களை எல்லாம் அவகுணங்களை எல்லாம் மாற்றிவிட வேண்டும். நம்ம சுபபாவனை வைக்கிறதன் மூலமாக அவங்க அவகுணங்கள் எல்லாம் மாறிடும் அப்படிங்கிறத சொல்கிறார் பாபா. அதுக்கு நாம் என்ன காரியம் செய்யணும்? சுபபாவனை வச்சுட்டே இருக்கணும். ஒருத்தவங்களுக்கும் அவங்கக்கிட்ட பலகீனங்கள் இருக்க தான் செய்யும். அதை போய் அடுத்தவங்க கிட்ட சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ எல்லார்கிட்டையும் அவகுணங்கள் பலகீனங்கள் இருந்தாலும் அதை தன்னுடைய பலகீனம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். நம்மளுடைய பலகீனங்களை பெருமையாக போய் அடுத்தவங்க கிட்ட சொல்லிகிட்டு இருப்போமா? அதே போல் என்னுடைய சகோதரர்களுடைய பலகீனம் கூட என்னுடைய பலகீனம்தான். அப்போ நம்மளுடைய பலகீனங்கள் எப்படி அடுத்தவங்ககிட்ட சொல்ல மாட்டோமோ அதே போல் அவங்களுடைய பலகீனத்தையும் யாருக்கிட்டையும் போய் வர்ணனை செய்துட்டோ மற்றவர்கள்ட்ட பரப்பக்கூடிய காரியம்லாம் செய்யக்கூடாது. அவர்களுக்கு நீங்கள் இந்த காரியம் மற்றவங்ககிட்ட போய் பரப்பாமல் அதை வர்ணனை செய்யாமல் இருந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு மதிப்பு கொடுப்பது போல் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன காரியம் செய்யணும்? எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது சிறிய விஷயமா ஆக்கணும். அவங்களையும் ஊக்க உற்சாகத்தில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். அவங்களுடைய சகவாச தோஷத்தில், அதாவது அவகுணம், அவங்க அவகுணங்களோடு இருக்காங்க அப்படின்னா நீங்களும் அவகுணங்களோடு அந்த அவங்களுடைய சகவாச தோஷத்தில் போயிடக்கூடாது. நீங்கள் எப்போவும் தெய்வீக குணங்களையே வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அவங்கள மனசோர்விலிருந்து விடுவிச்சு அவங்களையும் சக்திவானாக மாற்றக்கூடிய காரியம் செய்யணும். அப்படிப்பட்டவர்களை தான் சுப சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்ல முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க.
தியாகத்தின் பாக்கியத்தை முடித்துவிடக்கூடியவை இந்த பழைய சுபாவம் மற்றும் சம்ஸ்காரங்கள். எனவே இதனையும் தியாகம் செய்யுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தியாகத்தின் பாக்கியம், நம்ம இப்போ என்னென்ன தியாகம் செய்திருக்கோம் இந்த பிராமண வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம்? சூத்திரனாக இருந்தோம், பிராமணனாக வந்ததுக்கப்புறம் தியாகம் செய்திருக்கோம் இல்லையா? தியாகம்னு பேர் கிடையாது அதுக்கு. நம்மளுடைய பாக்கியத்தை உருவாக்கிக்கிறதுக்காக சில தீய விஷயங்களெல்லாம் விட வேண்டியதாக இருந்துச்சு இல்லையா? அதைத்தான் பாபா அப்படி சொல்கிறாரு. தியாகத்தின் பாக்கியத்தை தியாகம் செய்து பல பாக்கியங்களை நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கீங்க. அந்த பாக்கியங்களையெல்லாம் முழுசாக முடிச்சு விடக்கூடியது உங்களுடைய பழைய சுபாவ சம்ஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பழைய சுபாவ சம்ஸ்காரம் நம்ம சேமித்து வச்ச அந்த பாக்கியத்தின் விஷயங்களெல்லாம் முழுமையாக முடிச்சு விட்டுரும், அதாவது காலி பண்ணி விட்டுரும் அப்படிங்கிறத சொல்கிறார் அப்பா. அப்போ இந்த பழைய சுபாவ சம்ஸ்காரத்தையும் தியாகம் செய்திருங்க அப்படிங்கிறத பாபா ஸ்லோகனில் சொல்லியிருக்காங்க. இதை பாபா இன்னொரு டைப்பாகவும் சொல்லுவார், சர்வம்ச தியாகி ஆகுங்க அப்படின்னு சொல்லுவார். தியாகத்தையும் தியாகம் செய்திருங்க அப்படின்னு சொல்லுவார். நான் இதெல்லாம் தியாகம் பண்ணிட்டேனே அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட இருக்கக்கூடாது உங்களுக்கு. நீங்கள் தியாகம் செய்யலை, உங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. பாக்கியத்தை உருவாக்குறதுக்காக பழைய விஷயங்களெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ நான் தியாகம் செய்தேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் தியாகம் செய்திருங்க அப்படின்னு சொல்லுவார். தியாகத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள் தான் சர்வம்ச தியாகிகள் அப்படின்னு சொல்லுவார் அப்பா. அதே இங்கிறதுல மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள். ஓகே, அடுத்து வந்து அவ்யக்த இஷாரா, ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள். பிரம்மா பாபா எப்போதும் தனிமை விரும்பியாக இருந்தார். அவர் தனிமை விரும்பியாக இருந்த காரணத்தினால்தான் நான் ஆத்மா, நான் ஆத்மா என்ற அந்த பயிற்சியும் அதிகமாக செஞ்சுட்டே இருந்தார் பிரம்மா பாபா. அதன் காரணத்தினால தான் அவர் எப்போவுமே அந்த சுகம் மற்றும் அந்த சக்தி, அந்த சாந்தியிலெல்லாம் மூழ்கியே இருந்தார். அவரும் மூழ்கி இருந்தார். மற்ற ஆத்மாக்களையும் அவருடைய அந்த சுத்த சங்கல்பம், அந்த வைப்ரேஷன்ஸ் மூலமாக, அவருடைய உள்ளுணர்வு மூலமாக, அவருடைய வார்த்தை மூலமாக, அவருடைய தொடர்பின் மூலமாக அவங்களையும் அந்த விஷயத்தை அனுபவம் செய்ய வைத்தார். அவங்களுக்கும் அந்த சுகம் சாந்தியின் அனுபவம் கிடச்சிட்டே இருந்துச்சு. இதே போல் பிரம்மா பாபாவை நீங்களும் ஃபாலோ பண்ணி நடங்க அப்படிங்கிறத சொல்கிறார். நீங்களும் சுகம் சாந்தியில் மூழ்கி இருக்கணும், அந்த சக்தி நிரம்பியவர்களாக இருக்கணும். மற்றவர்களையும் உங்களுடைய உள்ளுணர்வு மூலமாக, வார்த்தையின் மூலமாக, உங்களுடைய தொடர்பில் வரதன் மூலமாக எல்லாருக்குமே அந்த சுகம், சாந்தி, சக்தியின் வைப்ரேஷன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஃபாலோ ஃபாதர் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீமத்தே என்ன, நமக்கு பிரம்மா பாபாவை ஃபாலோ பண்ணி நடங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய சத்குருவுடைய ஸ்ரீமத். அப்போ பாபாவுடைய ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணி நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.